வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்று இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். ஒன்று, கனடாவிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்பட்டதன் நினைவாலயம் தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சை. அது தொடர்பாக பட்ரிக் பிரவுன் விடுத்திருக்கின்ற அறிக்கை, அந்த சம்பவம் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த பிள்ளையான் கைது, அதன் பின்னணியில் இடம்பெற்று வருகின்ற சம்பவங்கள். இப்பொழுது அவர் அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டிருப்பதாக தெரிவித்து இப்பொழுது ஒரு குற்றப்பத்திரிகை ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அது தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த அம்சி என்று சொல்லப்படுகின்ற 15 வயது பிள்ளையின் தற்கொலை தொடர்பாக தற்பொழுதைய நிலவரம், அதன் பிற்பாடு என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் செய்திக்குறிப்பிலே ஆய்வு செய்ய போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நல்லது உறவுகளே, மீண்டும் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. சரி, இப்பொழுது விடயத்துக்கு வருவோம். என்னென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மே மாதம் என்றவுடனே தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்ட ஒரு நாளை நினைவு கூறுகின்ற மாதமாக அது இருந்து வருகிறது என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. மக்கள் ஒரு இடத்துக்கு வரவழைக்கப்பட்டு அந்த இடத்திலேயே குண்டுகள் போடப்பட்டு, கொத்து குண்டுகள் வீசப்பட்டு, நச்சுத்தன்மை கொண்ட குண்டுகளெல்லாம் வீசப்பட்டு மக்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு மாதமாக இந்த நாள் இருந்து வருகிறது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று இப்பொழுது ஒரு சில இடங்களிலே அதனை ஞாபகம் ஊட்டுகின்ற வகையிலே அந்த கஞ்சி தொழுவங்கள் அமைக்கப்பட்டு மக்களுக்கு கஞ்சிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது ஒவ்வொருவரது அடையாளமாகவும் நாங்கள் பார்த்து வருகின்றோம். என்னவென்று சொன்னால், அந்த பகுதியிலே எப்பொழுது கஞ்சி தொழுவம் திறக்கும், எப்பொழுது கஞ்சி கொடுப்பார்கள் என்று வயதானவர்கள், சிறுவர்கள் என்று பலர் அந்த கஞ்சிக்காக காத்திருந்த தருணங்கள் மனக்கண் முன் வந்து செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கஞ்சி தொழுவங்கள் அமைக்கப்பட்டு அதனை நாங்கள் நிறைவு கூறும் முகமாக நடைபெற்று வருகின்ற ஒன்றாகத்தான் இது இருக்கிறது. யூதர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், யூதர்களும் இவ்வாறு தான் தங்களுக்கு நடைபெற்ற அந்த அநீதிக்கு நினைவு கூறுவதற்காக இவ்வாறு அவர்கள் அந்த எவ்வளவு துன்பத்தை கடந்து சென்றார்களோ அவற்றை நினைவு கூறுவதற்காக புளித்த அப்பத்தை அவர்கள் உண்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படித்தான் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையில் இடம்பெற்று வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் மீண்டும் ஒரு முறை நினைத்து பார்க்கின்ற வேளையில் அந்த துன்பங்கள் இப்படித்தான் இருந்திருக்கும் என்று உணர்த்துவதற்காக ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடைபெறுவது வழமை. அப்படித்தான் கஞ்சி தொழுவங்கள் அமைக்கப்பட்டு மக்களுக்கு கஞ்சி வழங்கப்படுகிறது. அந்த கஞ்சி அந்த வேளையில் மிக சுவையானதாக இருந்திருக்கும். ஏனென்று சொன்னால் அது வெறும் தண்ணியும் அரிசியும் வைத்து காய்ச்சப்பட்ட ஒரு கஞ்சியாகத்தான் இருக்கும். அதற்கு உப்பு இல்லை.
மக்கள் அதனை வரிசையில் நின்று பசி தீர்க்க அதை ஆர்வத்தோடு வாங்கி குடித்த நாட்கள் மனக்கண்முன் வந்து போக வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான கஞ்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதையும் ஒரு சிலர் கேளிக்கையாக கொண்டாடி வருகிறீர்கள். கஞ்சி கோப்பியோடு நின்று படம் போடுவது அல்லது கஞ்சி பானையை வைத்துவிட்டு கூட்டமாக அதன் முன் நின்று புகைப்படம் எடுத்து அதனை உங்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றுவது, இதுவெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இது ஒரு இனத்தினுடைய அடையாளம், ஒரு இனம் அழிக்கப்பட்டதன் ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இது இடம்பெறுகிறது. இதை அடுத்து வருகின்ற சந்ததிக்கும் நாங்கள் கடத்தி செல்ல வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த இன அழிப்பு இடம்பெற்றது என்று பல்வேறுபட்ட நாடுகள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்தாலும் கூட, சேனல் 4 ஊடகம் ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்தாலும் கூட அப்படி எதுவும் நடைபெறவில்லை என்பது போன்று இலங்கை அரசாங்கம் தெரிவித்து வந்திருந்த இந்த வேளையில் கனடாவிலே கடந்த கிழமை இடம்பெற்றதான இந்த நினைவாலய திறப்பு விழா இலங்கை அரசுக்கு பெரும் பேரிடியாக விழுந்திருக்கிறது. இதனால் முதல் முதலில் துடித்து போனவர் யார் என்றால் நாமல் ராஜபக்ச. அவர்தான் இது தொடர்பான ஒரு ட்விட்டர் அறிக்கை ஒன்றினை விட்டிருந்தார். அரசாங்கம் கண்மூடிக்கொண்டிருக்கிறது. அவரின் பெரியப்பாவும் அவரின் அப்பாவும் சேர்ந்து செய்த ஒரு இன அழிப்பு இப்பொழுது மகனால் மறுக்கப்படுகிறது. எனவே அவர் ட்விட்டரிலே ஒரு அறிக்கை ஒன்றினை விட்டிருந்தார். இது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி. அதற்கு பிற்பாடு அலி சப்ரியும் இது தொடர்பாக ஒரு அறிக்கையினை விட்டிருந்தார். அதன் பிற்பாடு விஜித ஹேரத் ஒருபடி மேலே போய் கனடிய தூதுவரை அழைத்து அவரை கண்டித்திருந்தார். இது எந்த விதமான சாட்சிகளும் அற்றதாக இருக்கிறது, எனவே இதை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்பதாக தெரிவித்திருந்தார். அதற்கு இன்றைய தினம் பேட்ரிக் பிரவுன் பதிலடி கொடுத்திருக்கிறார். பேட்ரிக் பிரவுன் சொல்லியிருக்கிறார், உங்களிடம் இறுதி யுத்தத்தில் இன அழிப்பு நடைபெறவில்லை என்று நீங்கள் தெரிவித்தால் சுதந்திரமாக அதற்கான விசாரணைக்கு வழிவிடுங்கள். சர்வதேச விசாரணை இடம்பெறுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குங்கள். ஏன் அதற்கு தடையாக இருக்கிறீர்கள்? உள்ளக விசாரணை தான் வேண்டுமென்று ஏன் நிற்கிறீர்கள்? உள்ளக விசாரணை என்றால் குற்றம் செய்தவரே குற்றத்தை விசாரிப்பதுதான் உள்ளக விசாரணை. பல்வேறுபட்ட சாட்சிகள் இருக்கின்றன, கண்கண்ட சாட்சிகள் இருக்கின்றன, அனுபவித்த சாட்சிகள் இருக்கின்றன. சேனல் 4 நிறுவனம் வெளியிட்ட ஊடக சாட்சி இருக்கிறது. இதைவிட இன்றும் பலர் இருக்கிறார்கள் இவற்றுக்கான சாட்சியங்கள் சொல்வதற்கு. இப்படி வருகின்ற வேளையில் நீங்கள் அப்படி எதுவும் நடைபெறுவதில்லை என்பது போன்று தெரிவித்திருக்கிறீர்கள். எனவே உங்கள் நாட்டில் நடைபெறவில்லை என்று சொன்னால் நீங்கள் சுதந்திரமான ஒரு விசாரணைக்கு அழைப்பு விடுங்கள் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். விஜித ஹேரத்துக்கும் இது பொருந்தும் என்பது போன்றுதான் அவர் இந்த கருத்தினை தெரிவித்திருக்கிறார். எனவே அவர் சொல்லியிருக்கிறார், கனடாவிலே நாங்கள் மேற்கொண்டிருக்கின்ற இந்த நினைவு அழிவு தூவி உண்மையிலேயே நாங்கள் பெருமைப்படுகிறோம். இது தமிழர்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக கருதுகின்றோம் என்பதாக இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு இனி மற்ற மற்ற நாடுகளும் தங்கள் நாடுகளிலே இவற்றுக்கான ஏற்பாடுகளை செய்ய போவதுகின்றார்கள் என்பதே கருத்தாக இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வழியில் உண்மையை தமிழர்கள் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு விடயம். தமிழர்களுக்காக இப்படி ஒரு கனடிய தேசத்திலே ஒரு நினைவு எழுச்சி சின்னம் இருப்பது எல்லோருமே பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்ற வேளையில் அதற்காக பாடுபட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அரசியல் தலைவர்கள், பல்வேறுபட்ட அமைப்பினர், இவர்கள் எல்லோரும் பாராட்டுவதற்கு உரியவர்களாக பார்க்கப்படுகிற அதே வேளையில் இது தமிழர்களின் சொத்தாக பேணி பாதுகாக்கப்பட போகிறது. எதிர்வருகின்ற சந்ததிக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க போகிறது. உன் பாட்டன் பூட்டன் இலங்கை மண்ணிலே இன அழிப்பு செய்யப்பட்டான் என்பதற்கு ஒரு அடையாளமாக காலம் காலமாக இது இருந்து வரப்போகிறது. காலம் காலமாக வருகின்ற எங்கள் சந்ததிகள், இந்த கனடாவிலே எங்கள் சந்ததிகள் பெருகி வருகின்ற வேளையில் இலங்கை தொடர்பான ஒரு நினைவு சின்னம் இருக்கிறது என்று அவர்கள் சென்று பூசிக்கப்படக்கூடிய ஒரு கோவிலாக மாறக்கூடிய ஒரு இடமாக இது மாறப்போகிறது. யூதர்களுக்கு நடைபெற்ற அநீதிகளுக்கு அவர்களுக்கு நினைவிடம் இருக்கிறது. உலக நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு இனப்படுகொலை இடம்பெற்றதாக இருந்தால் அவரவர் அவரவர் நாடுகளில் தங்களுக்கு இடம்பெற்ற இன அழிப்பை காட்டுவதற்கு ஒரு நினைவிடம் இருக்கிறது. அதே போன்று உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்கு ஒரு நினைவிடமாக கனடாவிலே இந்த நினைவிடம் இருப்பது என்று சொல்லிக் கொள்வதில் தமிழர்களாகிய நாங்கள் பெருமை அடைகின்றோம். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இப்பொழுது பிள்ளையான் விடயத்துக்கு வருவோம். பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. அவர் கைது செய்யப்பட்டது 2006ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியரின் கொலையோடு என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அதன் பிற்பாடு அவர் ஈஸ்டர் குண்டோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார், ஈஸ்டர் கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது போன்று அரசாங்கமும் அரசாங்கத்தை சார்ந்தவர்களும் அவர் மீது பழியினை போட்டு வந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இன்று எல்லாமே அப்படியே நிறுத்தப்பட்டு, அப்படியானால் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஓட்டி உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஒரு மக்களுக்கு தாங்கள் எல்லா விசாரணைகளையும் மேற்கொள்கிறோம் என்பதை காட்டுவதற்காக இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கண்துடைப்பாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மையை பிடித்து ஆட்சிக்கு வந்த இந்த அனுர அரசாங்கம் முன்னர் முதல் முதலாக கை வைத்தது இந்த ஓட்டோக்காரர்கள். எத்தனை ஓட்டோக்காரர்கள் இவர்களது புகைப்படங்களை தங்களது ஓட்டோக்களிலே ஒட்டி அவர்களுக்காக ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அந்த ஓட்டோக்காரர்கள் அனைவரது எதிர்ப்பையும் இந்த அரசாங்கம் முதல் முதலில் சந்தித்தது கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு செயற்பாட்டின் மூலம். அது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் ஒருவர் விளக்கு மாத்தோடு நின்றதும், அமைச்சர்கள் பலர் குளங்களை கிளீன் பண்ண போகிறோம் என்று தெரிவித்ததும் எல்லாம் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டு விட்டதா? யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ வேலைகள் செய்ய இருக்கிறது, எத்தனையோ கிளீன் செய்யப்பட இருக்கிறது. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு பஸ் ஸ்டாண்டில் விளக்குமாற்றோடு நின்றவரை உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அதற்கு ஒரு பதிலீடாகத்தான் இப்பொழுது யாழ்ப்பாண தேர்தல் முடிவுகளும் வந்திருக்கின்றன. அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இப்பொழுது பிள்ளையான் விடயத்துக்கு வருவோமாக இருந்தால் அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், தனக்கு அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கை தாக்கல் செய்தவர் யார் என்று தான் தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ரணில் விக்ரமசிங்காவும் அவரது வழக்கறிஞராகத்தான் அவரை பார்க்க முற்பட்டார். ஒருவேளை அவர்தான் இதை செய்திருக்கிறாரோ என்று கூட நான் ஒரு கணம் சந்தேகத்தோடு பார்த்தேன். அது யார் தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று இன்னும் அறிய முடியவில்லை. பார்ப்போம், வருகின்ற வேளையில் பார்த்துக் கொள்ளலாம். பல்வேறுபட்ட கொலை, கொள்ளை, கடத்தல்களோடு சம்பந்தப்பட்டவர் தான் பிள்ளையான் என்பது நாங்கள் சர்வசாதாரணமாக எல்லாருக்குமே தெரிந்த விடயம். அப்படி இருக்கின்ற வேளையில் இவர் ஏன் இப்போ இப்படியான ஒரு வழக்கை மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது என்று தாக்கல் செய்திருக்கிறார் என்று நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த பயங்கரவாத தடை சட்டம் இல்லாது ஒழிக்கப்பட வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கா. இவர்தான் முதலாவதாக இதற்காக குரல் எழுப்பியவர். அதற்காகத்தான் மக்கள் மாற்றம் வேண்டும் என்று இவரை ஆதரித்தார்கள். இன்று அவர்களே பிள்ளையான் மீது பயங்கரவாத தடை சட்டத்தை பாவித்திருக்கிறார்கள். போலீஸ் மா அதிபருக்கு ஏன் பாவிக்கப்படவில்லை? தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டிருந்த வேளையில் ஏன் அவருக்கு இது பாவிக்கப்படவில்லை? ஒரு தமிழர் என்பதால் பிள்ளையானுக்கு பாவிக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது தமிழர்களுக்கு பாவிப்பதற்காகவே இந்த பயங்கரவாத சட்டம் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி என் மத்தியில் எழுகிறது. அது உங்கள் கேள்வியாக கூட இருக்கலாம். இப்படியும் ஒரு பக்கத்தால் பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. எனவே தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்று முன்னர் இருந்த அதே அரசாங்க பாணியில் தான் இவரும் போகிறாரா என்று பார்க்க தோன்றுகின்றது. சரி, பிள்ளையான் விடயம் இனி என்ன நடைபெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் இந்த கொட்டாஞ்சேனை பகுதியிலே தற்கொலை செய்து கொண்ட 15 வயது நிரம்பிய இந்த ஹம்சியின் கொலை தொடர்பாக பார்க்கலாம். இந்த ஹம்சியின் கொலை தொடர்பாக அதோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற ஆசிரியருக்கு சம்பளத்தோடு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. இது எந்த வகையில் நியாயம்? ஒருவர் அந்த பிள்ளையை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறார், ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் கொலைக்கு காரணமாக இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த தனியார் கல்வி நிலைய உரிமையாளர் இன்றும் வெளியால் இருக்கிறார். காரணம், அவர் NDP கட்சியைச் சேர்ந்தவர். இவர்தான் காரணம் என்று அந்த பிள்ளை தெரிவித்திருக்கிறது. போலீசார் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் நடவடிக்கை எடுக்க போறோம் என்று. போலீசார் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சட்டமா அதிபர் தான் இப்பொழுது நடவடிக்கை எடுத்திருக்கிறார். வழக்கு தாக்கல் செய்திருப்பது சட்டமா அதிபர் மூலமாக. இந்த ஆசிரியர் சங்கத்துக்குள்ளே பெரிய குழப்பம் இருக்கிறது. பலர் தெரிவித்திருக்கிறார்கள், ஆசிரியர் சங்கம் இந்த கொலைக்கு ஆதரவு இருக்கிறது. ஆசிரியர் சங்கத்துக்குள்ளே 3 பிரிவானவர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்று மஹிந்த ராஜபக்சவின் குழு, அடுத்தது அனுரகுமார துங்காவின் குழு, மற்றொன்று தன்னிச்சையாக செயற்படுகின்ற குழு.
இந்த 3 குழுக்களும் 3 விதமான வாட்ஸ்அப் குழுக்களை ஆரம்பித்து இவர்கள் தங்களுக்குள்ளே இப்பொழுது சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு குற்றம் செய்யப்பட்டிருக்கிறார், நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருக்கு சம்பளம் இல்லாதவருக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். சம்பளத்தோடு விடுமுறை என்றால் சம்பளத்தை எடுத்துக்கொண்டு அவர் வீட்டிலே பேசாமல் இருப்பார். அதே போன்று இந்த தனியார் கல்வி நிலைய அதிபர் ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை? பிள்ளை வாக்குமூலத்திலே சொல்லியிருக்கிறது, பிள்ளை கடிதம் எழுதி வைத்திருக்கிறது, எனது சாவுக்கு இவர்தான் காரணம் என்று. ஏன் அவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை? அவர் எல்லாவற்றுக்கும் முந்திக் கொண்டு குற்றப்புலனாய்வு பிரிவிலே போய் தான் ஒரு வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறார். தன் மீது அபண்டமாக பழி சுமத்துகிறார்கள் என்று. பழி சுமத்தியது யார்? பிள்ளை. சம்பந்தப்பட்ட பிள்ளை நீங்கள் தான் என்று விரலை காட்டியிருக்கிறது. அந்த பிள்ளை எல்லாவற்றிலும் இருந்து ஒதுங்கி அமைதியாக வாழ முற்பட்ட வேளையில் அதை மீண்டும் 4 மாதத்துக்கு பின் கிளறியது நீங்கள். எனவே உங்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது சட்டவாளர்கள் இது தொடர்பாக பார்த்துக் கொள்வார்கள் என்று நம்புகின்றேன். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்க என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. நன்றி, வணக்கம்.